ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். sanipeyarchi kadaga rasi க்கு வருமானம் எப்படிங்க இருக்கும் 2025லேருந்து 2027, இதுதான் பார்க்க போகிறோம். ரத்தன சுருக்கமாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம கடகத்துக்கு நிறைய சொல்லிட்டோம், அவமானம் சொல்லிட்டோம், பணம் எப்படி வரும், முன்னாடி எப்படிலாம் இருந்தீங்க, இதெல்லாம் சொல்லிட்டோம். 2025ல 2027 இவங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன ஆகுது? கஷ்டம் தீரப்போகுது, கவலைகள் பஞ்சு பஞ்சாக பறக்க போகுது. அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க. வருமானம் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா தன்மானத்தை இழந்தவர்களுக்கு வருமானம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரக்கூடும். எங்கேருந்து வரப்போகுது? பாக்கிய சனி 8லேருந்து 9 போகல பாக்கிய சனி. அப்போ பாக்கிய சனி என்னங்க? நிறைந்த வாழ்க்கையை வந்து கொடுப்பார். அப்போ தெய்வீக அம்சம் வந்து பாக்கிய ஸ்தானத்துல தான் இருக்குது. அப்போ சனி போன்ற கிரகங்கள் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போகல அழகான வழிகளில் பணம் வரும். பணம் எப்படிலாம் வரும்? நல்ல பொருளாதார உயர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உழைக்கக்கூடியவங்க, அதாவது தேனீக்களை போல சுறுசுறுப்பு மிக்கவர்கள் கடகராசிக்காரங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணால் கூட நமக்கு வந்து கொஞ்சம் லாபம் வந்தால் போதும், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதை போல அளவோடு வாழ்க்கையை அனுபவிக்கிறீங்க யாருங்கன்னா கடகம் தாங்க. அப்போ கடகம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மையான உள்ளம் கொண்டவங்க. இப்போ இவங்களாம் எந்த துறையில் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் இருப்பாங்க. கடகராசிக்காரங்க விவசாயத்தில் இருப்பாங்க, ஆட்டோமொபைலில் இருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் வந்து உணவு தொழில். அப்போ உணவு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ப்ராடக்ட்டு, கூல்ட்ரிங்க்ஸு, உணவு வியாபாரம், மீன் மார்க்கெட்டு, அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா. சின்னதாக ஒரு மளிகை கடை வச்சுருப்பாங்க, அது பெரிய லெவலில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் வந்து கடகராசிக்காரங்க வச்சுருப்பாங்க. அதே டைமில் கட்டிடம் ஏன்னா கடகராசிக்கு 10ஆம் இடம் மேஷம். அப்போ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட கட்டிடம், மருத்துவம், இன்ஜினியரிங் இந்த மாதிரி துறையிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி குறிப்பாக வந்து வாகனம் தொழில், ஸோ டெக்ஸ்டைல்ஸ், இது எல்லாத்துலேயுமே இவங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த கடகம் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு துறையில் வந்து ஒரு வருமானத்தை வந்து கொடுப்பாரு. ஸோ சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போனோடனே அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வருமானத்தை அதிகமாக கொடுக்க தான் போகிறார். அப்போ வந்து பாக்கிய சனி உங்களுக்கு நிறைஞ்ச வாழ்க்கையை கொடுக்க போகிறார். அப்போ வருமானம் வந்து புதுசு புதுசாக தான் வரப்போகுது. அப்போ கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரப்போகுது. உங்கள் கவலைகள் வந்து அப்படியே வந்து மாற கொடுங்க. இப்போ இதில் வந்து பழைய கடன் பிரச்சனைலாம் இருந்துச்சு இல்லையா? அப்போ ஒரு தொழில் பண்ணி முடக்கமாகி நஷ்டமாகி எதுவுமே விளங்கவே இல்லை சார், நான் அப்படியே இருந்துட்டேன் சார், எதுவுமே எனக்கு வந்து செட் ஆகலை, என்னுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குரிய பிக் கொஸ்டின் மார்க் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கிய சனி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரெண்டாம் கட்ட வாழ்க்கையில், அதாவது 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இந்த 30லேருந்து 60 வயசு வரைக்கும் உங்களுக்கு 30 வருஷம் சூப்பராக இருக்க போகிறீங்க. கடகம் வருமானம் சூப்பராக வந்து வரக்கூடும். ஏன்னா 90% வரும். அப்போ இதில் வந்து வெறும் 20% தான் போன வருஷம்லாம் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். அது அப்படியே 3 மடங்கு பாருங்கள், மிகப்பெரிய லாபத்தையும் அந்த அந்த பாக்கியத்தையும் வந்து கொடுக்க போகிறாரு.
90% பணம் வந்த உடனே நீங்கள் வந்து அந்த வருமானத்தை வந்து சிதைக்காமல் இருக்கணுங்க. அந்த பணத்தை தேவையில்லாத விஷயங்கள்ல போவே கூடாது. இப்போ இந்த பணம் வந்த உடனே இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க. அதை பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்போ இஎம்ஐ வாங்குறது, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குறது. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு கார் இருக்கும், ஒரு 800 மாருதி 800 வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு வேற கார் வாங்கலாம்னு பண்ணுவீங்க. அதை பண்ணாதீங்க. அந்த காசுக்கு பதிலாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்குள்ள அந்த பணத்தை சேர்த்து வைக்கலாம். ஏன்னா 2.5 வருஷம் உங்களுக்கு வந்து சனி வந்து அருமையான பிளேஸ்மெண்ட்டு. 9ஆம் இடம் வந்து இதுக்கப்புறம் 30 வருஷம் கழிச்சு தான் வரப்போறாரு. அதனால இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக 90% உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வரக்கூடும். வருமானம் நிச்சயம் உங்களுக்கு வந்து உயர்ந்த வாழ்க்கை வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்டவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்குள்ள சனி பகவான் வந்து அபரிவிதமான வளர்ச்சியை வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வெளிநாட்டு போகிறவங்களுக்கும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறீங்க, அதாவது புதையல் யோகம் வரப்போகுது, அதிர்ஷ்டம், இதெல்லாம் வந்து கடகராசிக்கு சூப்பராக இருக்க போகுது. அப்போ கடகம் நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா நன்றாக இருப்பீர்கள். இப்போ கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், பூசம், அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம். இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து பாருங்க கிட்டத்தட்ட 900 டேஸுங்க, 900 நாட்கள் தான் சனியினுடைய அந்த எஃபெக்ட்ஸ் இருக்கும். அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்தில் ஒரு பாதம், 2 பாதம், 3 பாதம் இருக்கு, அதெல்லாம் 100 நாள் தான். இப்போ இந்த 100 நாளில் தான் நிறைய பேர் 100 டேஸில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுவார். கட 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 கடன்னு முன்னேற்ற பாதையில் கொண்டு போவார். ஸோ கடக ராசிக்காரங்க வருமானத்தை சுலபமான முறையில் வந்து ஈட்டுவதற்கு சனி பகவான் துணைக்கு இருப்பார். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்க. முக்கியமாக வருமானம் வருவதற்கான தெய்வங்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மற்றும் குரு பகவான், நவகிரகத்தில் உள்ள குரு பகவான், ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனக்காரகன். ஸோ உங்களுடைய இந்த கடக ராசியில் அவருடைய நட்சத்திரம் பாருங்க, புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கா, பூசம் அவரு பிறந்த நட்சத்திரம். அப்போ குரு வழிபாடு பண்ணுங்க. குரு ஒரு திருவுருளாக கிடைக்கட்டும். கடகராசிக்காரங்க வாழ்க்கையில செழிப்பான இருக்கக்கூடிய காலகட்டம். எல்லாம் இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெறுவாங்க. நன்றி, வணக்கம்.